Hi students, welcome to Future Vision Study Centre. நாம் இப்போ பார்க்கக்கூடிய வீடியோ, இப்போ குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன்ஸ் அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேக்கண்ட்டுக்கு இப்போ புதிய அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன்ஸ் இன்னைய தேதியிலிருந்து ஓப்பன் ஆக போகுது. இன்னையிலேருந்து அடுத்த ஒரு மாதத்துக்கு அப்ளிகேஷன்ஸ் ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறம் அப்ளிகேஷன்ஸை எடிட் பண்ணுறதுக்கு ஒரு டூ டேஸ் டைம் கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து மே மந்த்து ஒன்பதாம் தேதி தேர்வு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதம் நூற்றி இருபது நாள் வந்து உங்களுக்கு ஒரு சாலிடான ஒரு டைம் வந்து இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது இன்னும் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரைட், இந்த கேப்பில் நம்ம வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து பயிற்சி மையத்தில் வந்து இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் இந்த குரூப் ஃபோர் வரைக்கும். இந்த டெஸ்ட் பேட்சில் என்ன சிறப்புன்னா, பொதுவாகவே வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் நம்ம எழுதும் பொழுது நம்ம டாபிக் டாப்பிக்காக நம்ம படித்து டாபிக் டாப்பிக்காக டெஸ்ட் எழுதுவோம். ஆனால் இந்த ஒரு டெஸ்ட் பேட்ச் நாங்கள் எப்படி கொடுத்துருக்குறோன்னா, டாபிக் வைஸாகவும் கொடுத்துருக்கோம், அதே சேம் டைம்ஸ் வந்து ஃபுல் மாடலாகவும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த topic wise and full model test அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் நம்ம டோட்டலாக அரௌண்ட் ஒரு தேர்ட்டி டெஸ்ட் ப்ளஸ் ஒரு த்ரீ முப்பத்தி மூணு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே two hundred question and two hundred question and answers இருக்க மாதிரி தான் கொடுக்குறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி அறநூறு கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் நீங்கள் எழுத போகிறீங்க. இது வந்து இந்த டியூரேஷன்ஸ். அதாவது ஒரு டாபிக் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, நாம் இப்போ சொன்னோம் நூற்றி இருபது நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னா, ஒரு நான்கு நாளைக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து ஒரு ஃபோர் டேஸ்க்கு ஒன்ஸ் எழுதுகிற மாதிரி ஒரு ஃபுல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இந்த ஷெடியூல் இருக்கும். அப்போது நீங்கள் கிட்டத்தட்ட லாஸ்ட்டாக ஒரு full test practice, overall full test ஒரு த்ரீ டெஸ்ட் எழுதும்போது இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃபியர் இப்போ ரெகுலராகவே எல்லாமே ஃபுல் டெஸ்ட்டாக எழுதும்போது இருக்கவே இருக்காது. அப்போது நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு ஃபுல் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இதனுடைய ஒரு கால்குலேஷன். ஸோ இதுக்குண்டான டைம் டேபிள் ஷெடியூல்டு, ஓகே, இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்ல இருந்து லாஸ்ட் டெஸ்ட் வரைக்கும் நான் டைம் டேபிள் ஷெடியூல்டு நான் வந்து உங்களுக்கு லிங்கில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பாருங்கள். ஸோ இப்போ ஒரு டெஸ்ட் இருக்குது அப்படின்னா, இப்போது அந்த டெஸ்ட்டில் டெஸ்ட் நம்பர் ஒன் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் ப்ளஸ் லாங்குவேஜ் இதை ரெண்டையுமே கவர் பண்ணி கொடுக்க போகிறோம். அப்போ ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய subject history, geography, economics, unit eight, unit nine, mathematics, current affairs, இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட் டாபிக்ஸ்ல இருந்தும் சப்ஜெக்ட்ல இருந்தும் ஒரு பர்டிகுலர் டாபிக்ஸை ஷெடியூல்டாக பிரித்து எதில் அதிகமான கேள்விகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஷெடியூல்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதோட சேர்த்து தமிழ் வந்து ஒரு நூறு மார்க், அப்போ லாங்குவேஜ் நூறு மார்க், அப்புறம் மேக்ஸ் ஒரு இருபத்தஞ்சு மார்க், எழுபத்தஞ்சு மார்க் ஜென்ரல் ஸ்டடீஸ், எல்லா சப்ஜெக்ட்டும் கலந்து ஒரு டாபிக் ஆர்டராக வரும். அப்போது எல்லா டெஸ்ட்டுமே ஃபுல் மாடலாக தான் தெரியும். ஆனால் எல்லா டெஸ்ட்டுமே நம்ம சிலபஸை நூக் அண்ட் கார்னர் கவர் பண்ண மாதிரி அந்த டெஸ்ட் இருக்கும். அப்போது ஒரு சிலபஸில் நூக் அண்ட் கார்னர் கவர் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இந்த டெஸ்ட் ரெண்டு டைப்பாக நம்ம கொடுக்குறோம். ஒன்று அகாடமிலேயே வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து டெஸ்ட் எழுதுகிற மாதிரி, இன்னொன்று வீட்டில் இருந்து ஆன்லைன் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி. இந்த ஆன்லைன் டெஸ்ட் வந்து எங்களுடைய மொபைல் ஆப்ல இருந்து நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இந்த டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட்டை எழுதிட்டு நீங்கள் உங்களுடைய மார்க் அப்போவே தெரிஞ்சுக்கலாம். அவங்களுடைய டெஸ்ட் கொஷின்ஸை வந்து அனலைஸ் பண்ண முடியும். ஒரு கொஷின்ஸ்க்கு எது ரைட் ஆன்சர், ராங் ஆன்சர், நீங்கள் என்ன நோட் பண்ணியிருக்கீங்கன்றதை எல்லாம் பார்க்க முடியும். ப்ளஸ் டவுன்லோட் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுத்துருக்கோம், டவுன்லோட்ஸும் பண்ணிக்க முடியும். ஸோ இது எல்லாம் ஒரு மெத்தட். இன்னொன்று அகாடமிலே வீக்லி ஒன்ஸ் வந்து எழுதுகிற மாதிரி ஸோ அந்த டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். இந்த டெஸ்ட்டை வந்து நம்ம பயிற்சி மையத்தில் என்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ இந்த வீடியோ எப்போ நீங்கள் பார்த்தாலுமே அப்பையிலேருந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டாக எழுதலாம். ஸோ ஒரு பத்து நாள் கழிச்சு இந்த வீடியோ பார்க்குறீங்க, இல்லை ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு பார்க்குறீங்க, ஒரு மாதம் கழிச்சு பார்த்தாலும் அந்த பேலன்ஸ் பீரியடுக்கு ஏற்ற மாதிரி ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல இருந்தே நீங்கள் எழுத முடியும். அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் ஷெடியூல் வந்து இப்போ நான் உங்களுக்கு டிக்ளேர் பண்ணுறோம். இதுக்கான டைம் டேபிளை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு கான்டாக்ட் நம்பர் ஒன்று கொடுக்குறேன், அகாடமியோட நம்பர். இந்த நம்பர் நான் லிங்கில் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு T N P S C group four test batch அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க டைம் டேபிள்னு. நான் உங்களுக்கு அந்த டைம் டேபிளை ஷேர் பண்ணுறேன். அந்த டைம் டேபிளை பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை பயிற்சி மையத்தில் வந்து ஜாயின் பண்ணாலும் சரி, அதுக்கான ஃபீஸ் இன்ஃபர்மேஷன்ஸும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை ஈஸியாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அப்படி தான் உங்களுக்கு அந்த ஷெடியூல்டு கொடுத்துருக்கோம். நான் கொடுத்த டெஸ்ட்ல இருந்து ஆவரேஜாக நீங்கள் ஒரு செவன்ட்டி மார்க்ஸ், அதாவது செவன்ட்டி பர்சன்டேஜஸ் மார்க்ஸ் எடுத்தாவே போதும், உங்களுக்கு கன்ஃபார்ம் ஜாப் கிடைக்கும். ஏன்னா அந்த மாதிரி தான் அந்த டெஸ்ட் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் நம்ம செட் பண்ணியிருப்போம். இந்த டெஸ்ட்டை வந்து தமிழ் மீடியம் மாணவர்களும் எழுதலாம், இங்கிலீஷ் மீடியம் மாணவர்களும் எழுதலாம். ரெண்டு மீடியமுமே நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் டெஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருக்கோம். ஓகே, இதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் வேற ஏதாவது தேவைன்னா கான்டாக்ட் நம்பர், அகாடமியோட கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்றேன். Okay, wish you all the best. Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.